வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டங்க. திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. கட் ரோடு பேஸில், தார் ரோடு பேஸ்லேயே வந்து நம்மளுக்கு இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த ரெண்டு ஏக்கர் லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல் ஃபென்சிங்கோடு வந்திருக்குங்க இந்த ரெண்டு ஏக்கர் நிலமும். இந்த ஃபென்சிங் தாங்க நம்ம லேண்டு. எம்டி லேண்டு தாங்க. போரோ கிணறோ இபி சர்வீஸோ எதுவும் கிடையாது. எம்டி லேண்டு கட் ரோடு பேஸில் ரெண்டு ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நியர்பை ஒரு கம்பெனியோட இருக்குங்க. நியர்பையில் கம்பெனி இருக்குங்க. ரோடு பேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பது அடிக்கும் கூட தாங்க இருக்கும் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி இல்லைங்க, விலையை கம்மி பண்ணி பேசிக்கலாம். வந்து நீங்கள் வந்து லேண்டை பாருங்கள். நூற்றி ஐம்பது அடிக்கும் மேலே தாங்க இருக்கும் ஃப்ரண்டேஜு, ரோடு ஃப்ரண்டேஜுன்றது. ஃபார்ம் லேண்டுக்கு, கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையான இடங்க. கட் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குங்க. நியர்பை பைபாஸ் பைபாஸ் பக்கத்துலேயே வந்து அமைஞ்சிருக்குங்க. விலை வந்து இறுதி அல்ல, விலை வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் வா நேரில் வாங்க. நேரில் வந்தால் தான் நமக்கு தெரியும் சிட்டி எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஊர் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இடம் எப்படி இருக்குது என்னன்றது. கரிசல் மண் தாங்க நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.